ஒரு மாட்டுக்காரரு அறுநூறுலேருந்து எழுநூறுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு நம்பரில் ஏதோ ஒரு நம்பரில் டோக்கனை வாங்கி கையில் வச்சுக்கிட்டு எனக்கு என்னன்னு ஃப்ரீயாக வந்தால் மாடு அடைச்சிக்கலாம், கூப்பிட்டா மாடு அடைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துருக்க முடியுமா? புறவாடியில் உட்காந்துருக்க முடியுமா? அது மட்டும் இல்லாமல் டைம் ஆயிடுச்சு, அதாவது ரெண்டு மணி மூணு மணிக்கெல்லாம் ஜல்லிக்கட்டு எல்லா ஊர்லையும் நிப்பாட்டி போடுறாங்களே, அதே மாதிரி இந்த ஊர்லேயும் ஜல்லிக்கட்டு நிப்பாட்டி போடுவாங்களா? நம்ம மாடு அடைக்க முடியாமல் போயிடுமா? இந்த மாதிரி நினப்போட அவர் நிம்மதியாக உட்காந்துருக்க முடியுமா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட tamilan trending சேனலை திறந்து பார்க்குற உங்கள் எல்லாத்துக்குமே வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டம் மணப்பாறை வட்டம் ஆ.கலிங்கிப்பட்டியில் நடந்த ஜல்லிக்கட்டில் சில விஷயங்கள், நல்ல விஷயங்கள், கெட்ட விஷயங்கள், அட ஜல்லிக்கட்டு உருப்படியாக நடந்துச்சா அப்படிங்கிற மேட்டரை பற்றி தான் சிம்பிளாக பேச போகிறேன். கொஞ்சம் அப்படியே இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. அதாவது என்னன்னா, ஒரு சில ஏரியாவில் தான் ஜல்லிக்கட்டு நடக்கும், ஆனால் இந்த ஏரியாவில் எப்படி ஜல்லிக்கட்டு நடந்துட்டு இருக்குது அப்படிங்கிற மேட்டரையும் சொல்கிறேன். இந்த மணப்பாறை பக்கத்தில் இருக்கிற அந்த கலிங்கிப்பட்டியில் அஞ்சு மணி வரைக்கும் ஜல்லிக்கட்டு நடந்துச்சு. இதுக்கு முன்னாடி மணப்பாறை பக்கத்தில் இருக்கிற பொத்தமேட்டுப்பட்டிங்கிற ஊரில் நடந்த ஜல்லிக்கட்டு அஞ்சரை வரைக்கும் ஜல்லிக்கட்டு நடந்துச்சு. யாராவது நம்ப முடியுதா? என்னடா அது இப்படி இல்லாமல் ஜல்லிக்கட்டு அஞ்சரை வரைக்கும் ஜல்லிக்கட்டு நடத்துறாங்க? பெரிய பெரிய ஊர், அலங்காநல்லூர், இந்த கோயம்புத்தூர் வேடிக்கை, இந்த அழகுமலை வேடிக்கை, அப்புறம் இந்த தருமபுரி வேடிக்கை, இப்படி பெரிய பெரிய வேடிக்கைகள் தான் வந்துட்டு பார்த்தா அப்படின்னா நாலு மணி வரைக்கும், நாலு மணிக்கு மேலே அஞ்சு மணி வரைக்கும்லாம் நடந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் எந்த ஊருனே தெரியாத சில ஊர்களில் இவ்வளோ தூரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாலு மணிக்கு மேலே அஞ்சு அஞ்சு அஞ்சரை வரைக்குமே ஜல்லிக்கட்டு நடக்குது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது சிலருக்குலாம் என்ன சொல்கிறது, இதெல்லாம் உண்மையா பொய்யா அப்படின்னு சொல்லி சிலருக்குலாம் தோணும்ல. இதுக்கெல்லாம் முக்கிய காரணம், முக்கிய சப்போர்ட்டு திருச்சி மாவட்டம் மணப்பாறை வட்டத்தில் இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகள். பொதுவாக எல்லாத்தையுமே சொல்கிறேன், அங்கே வரக்கூடிய ஆடியோவாக இருக்கட்டும், போலீஸ் அதிகாரிகளாக இருக்கட்டும், மற்ற கால்நடைத்துறையாக இருக்கட்டும், எல்லா பேருமே எல்லா பேருமே இந்த என்ன சொல்கிறது ஜல்லிக்கட்டுக்கு பிக் ஃபேன். அதாவது என்ன சொல்றது, ஜல்லிக்கட்டு நம்மளுடைய கலாச்சாரம், அதை அழிய விட்டுறக்கூடாது, நாம தான் சரியாக வழி நடத்தி கொண்டு போகணும் அப்படிங்கிறதுல கண்ணும் கருத்துமா செம சூப்பராக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சல்யூட் சொல்லலாம். அந்த அளவுக்கு இருக்காங்க. இது வரைக்கும் மணப்பாறை சுற்று வட்டாரத்தில் நடந்த ஜல்லிக்கட்டில் எந்த ஊர் ஜல்லிக்கட்டுலையும் ஆஹா டைம் ஆகி போச்சு, மாடை ஊக்கக்கூடாது, இந்த மாட்டை நீங்கள் ஓடிட்டு போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நடந்த ஜல்லிக்கட்டில் சொன்னதே கிடையாது. எல்லா மாடுகளும் நூறு சதவீதம் காளைகள், எல்லா காளைகளும் அவிழ்க்கப்பட்டது. இதில் இன்னொரு சிறப்பு என்னன்னு சொல்லட்டுமா, எல்லா ஊர்லையும் பார்த்தீங்க அப்படின்னா டோக்கன் படி ஒன்றுலேருந்து ஐம்பது, ஐம்பதுலேருந்து நூறு இப்படின்னு சொல்லிட்டு நம்பர் வைஸ் கூப்பிட்டு காளைகளை அடைச்சாங்க. இதுக்கு மேலே கலிங்கிப்பட்டி ஜல்லிக்கட்டை பற்றி சொல்கிறதுக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. அந்த அளவுக்கு வந்துட்டு என்ன சொல்கிறது பெர்ஃபெக்ட்னு சொல்லலாம். புறவாடியும் சரி, வந்திருக்கக்கூடிய காளைகள் ஓய்வு எடுக்கிறதுக்கு நல்லா வந்துட்டு நிழல் பந்தல் அமைச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் மாட்டின் உரிமையாளர்கள்லாம் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. மாடெல்லாம் ஃப்ரீயாக கட்டி போட்டுட்டு ஜாலியாக உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. சில பேர் படுத்து தூங்குனாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கலிங்கிப்பட்டில் நடந்துச்சு. அந்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மாட்டின் உரிமையாளர்கள் எந்த விதமான கஷ்டமும் தொந்தரவும் இல்லாமல் மாட்டை கொண்டு வந்து அடைச்சிட்டு போனாங்க. வந்திருந்தக்கூடிய மாட்டுக்கும் சரி, மாடுபிடி வீரருக்கும் சரி, எந்த விதமான தொந்தரவும் இல்லாமல் ஜல்லிக்கட்டை சூப்பராக நடத்தி முடிச்சாங்க. நடத்தினா இப்படி ஒரு ஜல்லிக்கட்டை நடத்தணும் அப்படிங்கிற அளவுக்கு மணப்பாறையை சுற்றி நடக்கக்கூடிய ஜல்லிக்கட்டு எல்லாமே சுட்டி காட்டிட்டு இருக்குது. இந்த மாதிரி ஜல்லிக்கட்டு நடத்திட்டு இருக்க விழா கமிட்டிக்கும் சரி, அது மட்டும் இல்லாமல் அரசு அதிகாரிகள், மணப்பாறை சுற்றி இருக்கக்கூடிய அனைத்து அரசு அதிகாரிகளுக்கும் மிகப்பெரிய சல்யூட். இதே மாதிரியே எல்லா ஊர் ஜல்லிக்கட்டையும் சிறப்பாக நடத்தி வந்துருக்கக்கூடிய எல்லா கலையிலையும் வாடிவாசலை எட்டி பார்த்து வெளில போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எல்லா பேருமே முயற்சி பண்ணி ஜல்லிக்கட்டை நடத்தி முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு tamilan trending YouTube channel சார்பாகவும், நம்ம ஜல்லிக்கட்டு வெறியர்கள் எல்லா டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய ஜல்லிக்கட்டு வெறியர்கள் சார்பாகவும் நம்ம அரசு அதிகாரிகளுக்கு ஒரு வாழ்த்து சொல்லிடுவோம். எல்லா ஊர்லையும் சூப்பராக வேடிக்கை நடத்திட்டு இருக்க அனைத்து விழா கமிட்டிகளுக்கும் வாழ்த்துக்கள். ஆக மொத்தத்தில் கலிங்கப்பட்டி ஜல்லிக்கட்டு செம்ம சூப்பர்ப்பா.